ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி என்னவென்றால், ஆபத்துக்கு பாவமில்லை என்ற அடிப்படையில் பலர் ரிபாவை, அதாவது வட்டியை ஹலாலாக்குகிறார்கள். அந்த அடிப்படையில் சிலர் தங்களுடைய வாகன ஓலைகள் அடகு வைத்து குறைந்த வட்டிக்கு பணம் எடுக்கிறார்கள். சிலர் வீடு அல்லது நிலம் பத்திரங்களை டீஸ்கனை அடகு வைத்து பணம் எடுக்கிறார்கள். இவை அனைத்தையும் மையமாக வைத்து தெளிவான விளக்கம் ஒன்றை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. வட்டியை பொறுத்தவரையிலே அக்பருல் கபாயிர், பாவங்களே மிகப்பெரிய பாவங்கள் ஒன்றாக வட்டி இஸ்லாத்தில் பார்க்கப்படுகிறது. எனவே வட்டி என்பது அல்லாஹு தாலாவுடைய தண்டனையை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களிலும் அல் குர்ஆனிலும் நிறைய எச்சரிக்கைகள் அது சம்பந்தமாக வந்திருக்கிறது. அல்லதீன யகூலூன ரிபா, வட்டியை உண்பவர்களை பொறுத்தவரையில் வட்டியை உண்ணக்கூடியவர்கள் லா யகூமூன, அவர்களுடைய கபர்களிலிருந்து எழும்ப மாட்டார்கள். இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்து ஷைத்தான் மினல் மஸ், ஷைத்தான் தீண்டியவர்கள் எழும்புவது போன்றே தவிர அவர்கள் எழும்ப மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது அவர்கள் பைத்தியக்காரர்களாக அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த தண்டனை காரணமாக, வட்டியை உண்டதின் காரணமாகவும் உண்ண கொடுத்ததின் காரணமாகவும் அவர்கள் மறுமையிலே கடும் மோசமான நிலையிலே எழுப்பப்படுவார்கள் என்ற அந்த செய்தியை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. மேலும் அல்லாஹு தாலா வட்டியை பற்றி சொல்கின்ற பொழுது எம் ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத், அல்லாஹு தாலா வட்டியை அழிக்கின்றான், தர்மத்தை அல்லாஹு தாலா வளர்க்கின்றான் என்று சூரத்துல் பக்கரா இருநூற்றி எழுபத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். எனவே வட்டி என்பது அல்லாஹ்வால் அழிக்கப்படுகின்ற ஒரு பொருளாதாரம் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே வட்டி சம்பந்தமாக ஏராளமான குர்ஆன் சுன்னாவுடைய வசனங்கள் நம்மை எச்சரிப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் வட்டி வட்டியுடைய தொடர்பை ஒரு காலம் வைத்து கொள்ளக்கூடாது. வட்டியை அழை அழிப்பது, சதக்காவை வளர்ப்பது என்றால் நாங்கள் நேரடியாக பார்க்கின்ற பொழுதோ வட்டி வாங்குபவர் நிறைய வசதிகளோடும் வாய்ப்புகளோடும் வாழ்கிறார் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா அவருடைய அந்த சோதனை என்பது மிக மோசமானது. ஒரு லட்சம் ரூபாய் வருமானத்தை அவர்களுக்கு எடுக்க வைத்துவிட்டு பல லட்சங்கள் செலவழிக்கின்ற நிலைமையை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். இப்போ அல்லாஹு தாலா நாம் தர்மம் கொடுக்கும்போது நம்முடைய பார்வைக்கு அது குறை குறைவது போன்ற ஒரு தோரணை விளங்குகிறது. ஆனால் அல்லாஹு தாலா நம்முடைய குடும்பத்துக்கோ அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கோ நமக்கோ வருகின்ற பெரிய ஒரு செலவை, ஒரு பல லட்சக்கணக்கான செலவை இல்லாமலாக்கி அந்த தர்மத்தின் மூலமாக நமக்கு அந்த நம்முடைய சதக்காவை அல்லாஹ் வளர்க்கிறான் என்பதையும் இதன் ஊடாக நமக்கு சொல்கிறான். எனவே அல்லாஹு தாலா வியாபாரத்தை ஹலாலாக்கி இருப்பதாகவும், அஹல் அல்லாஹுல் பைய வஹர்ரம ரிபா, அல்லாஹு தாலா வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான். ஃபமன் ஜாஅஹு மவ்இலத்தும் மின் ரப்பிஹி, தன்னுடைய ரப்பிடத்திலிருந்து யாருக்கு உபதேசம் வந்து விட்டதோ, ஃபந்தஹா, அவர் நிறுத்தி கொள்ளட்டும். ஃபலஹுமா சலஃப், அவர் முந்தி செய்தது அவருக்குரியது. முன்றி அவர் வட்டி கொடுத்திருந்தால் அதை அல்லாஹு தாலா மன்னித்து விட்டான். அம்ருஹு இலல்லா, அவருடைய காரியம் அல்லாஹ்வின் பக்கமே சென்று விடுகிறது. ஒமன் ஆத, திரும்பவும் யார் வட்டிக்கு கொடுத்து வட்டியோடு தொடர்பாக இருக்கிறார்களோ, ஃபஉலாய்க அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாசிகளாக இருக்கிறார்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர் அதிலே நீண்ட காலம் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மேலும் அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரா இருநூற்றி எழுபத்தி எட்டு எட்டாவது வசனத்தை சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதருமா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன், உண்மையான விசுவாசிகளாக நீங்கள் இருந்தால் வட்டியை விட்டுவிடுங்கள், வட்டியில் எஞ்சியதை விட்டுவிடுங்கள். ஃபைல்லம் தஃஅலூ, நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் ஃபஹதனு பிஹர்பி மின் அல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் ரசூலோடு யுத்தத்துக்கு நீங்கள் யுத்த பிரகடனம் செய்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே வட்டி என்பது மிக மோசமானது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், லஅன லஅன ஆக்கில ரிபா வ மூக்கில வ காத்திப வ ஷாஹிதை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை உண்ண கொடுப்பவன், உண்ணு உண்ணுபவன், அதை எழுதுபவன், அதற்கு சாட்சியாக இருக்கின்ற இருவர் எல்லோரும் ஹும் சவா, குற்றத்தில் சமமானவர்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஏழு அழித்து நாசமாக்குகின்ற பாவங்களில் ஒரு பாவமாக வட்டி இருக்கிறது என்பதையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அக்குலு ரிபா, வட்டியை உண்பது என்ற செய்தியையும் நமக்கு சொல்கிறார்கள். எனவே இப்படி வட்டி என்பது மிக மோசமான அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பாவமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனார், மனித அல்லாஹ்வுடைய ஹுக்கூக்குகள், அல்லாஹ்வுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது சில கட்டங்களில் அல்லாஹ் மன்னித்து விடுவான். மனித உரிமைகள் மீறப்படுகின்ற பொழுது அந்த மனிதன் மன்னிக்காத வரையில் அல்லாஹ் மன்னிப்பது இல்லை. எனவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வட்டியோடு தொடர்பாக இருப்போமாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதன் மன்னிக்காத வரையில் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எனவே நாங்கள் இவ்வாறான இன்று அடகு வைக்கின்ற இந்த முறை என்பது, அடகு வைத்துவிட்டு அதை நாங்கள் வட்டிக்கு அடகு வைக்கின்றோம், அது கடைசியிலே மூழ்கி போகிறது போய்விடுகிறது, அதாவது திவாலாகி போய்விடுகிறது. இப்படியான பல பிரச்சனைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, நமக்கு ஒரு நேரம் கிடைக்கின்ற ஒரு தங்கமோ வெள்ளியோ இவைகளை நாங்கள் விற்றுவிட்டு பிறகு வசதி வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது வாங்கி கொள்ளலாம் என்ற ஒரு தன்னிறைவான ஒரு நிலையிலே நாங்கள் வாழ வேண்டும். மாற்றமாக நாங்கள் அவைகளை வட்டிக்கு அடகு வைப்பவர்களாக இருக்கக்கூடாது.
ஒரு பொருளை வட்டி இல்லாமல் அடகு வைக்கின்ற இஸ்லாமிய அர்ரஹ்ன அல் இஸ்லாமி இஸ்லாமிய ஈடு வைத்தல் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அப்படி வட்டி இல்லாமல் யாரும் ஈடு வைத்தால் வட்டி இல்லாத பகுதியில் ஈடு வைக்கின்ற பொழுது அதற்கு இஸ்லாம் அனுமதியை வழங்கியிருக்கிறது. அப்படி இல்லாமல் வட்டியோடு அடகு வைப்பது என்பது ஹராமான விஷயம். அதை நாங்கள் தவிர்க்க வேண்டும். எனவே நாங்கள் அந்த பொருளை விற்றுவிட்டு வேறொரு சந்தர்ப்பத்தில் வசதி வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நாங்கள் வாங்கி கொள்ளலாம். எனவே வட்டியை சாதாரணமாக ஆக்கி கொண்டு வாகனங்களை வாங்குவது, வீடு வீடு கட்டுவது, அல்லது நம்முடைய நகைகளை நாங்கள் ஈடு வைப்பது, இப்படியான விஷயங்களிலிருந்து நாங்கள் வட்டியை விட்டு தூரமாக வாழ வேண்டும். இல்லை என்றால் அது நமக்கு பரக்கத்து இருக்க மாட்டாது. வாழ்க்கையில் வர பரக்கத்தும் இல்லை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமானவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட கெட்ட செயலிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.